பார்க்கிறோம். ஏன் இந்த இந்த இது அதை அப்படியே அழகாக போடுவாங்க. அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த சிகரெட்ல இருந்து ஆரம்பிச்சு தான் கேஜில இருந்து எல்லாம் வரும். எல்லா படத்திலையும் போதையை போட்டே வச்சிருப்பான். வில்லன் என்றும் இருப்பான், போதைக்கென்று ஒரு செக்ஷன் இருக்கும், அதை மாத்தி மாத்தி போடுவார்கள். நீங்க நினைச்சீங்களா வேற எந்த மீடியாவாலையும் உங்களுக்கு தெரியுமா கேஜி அடிக்கிறது எப்படி? யாருப்பா சொல்லி கொடுத்தது? ஐஸ் அடிக்கிறது எப்படி யார் சொல்லி கொடுத்தது? இதுக்கெல்லாம் ஸ்கூல்ல பாடம் நடத்துறாங்களா? இங்க டியூஷன்ல டியூஷன் கொடுக்குறாங்களா? இல்லை, அதை எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுப்பாங்க. அதான் நம்ம நாட்டு சட்டம். என்ன சட்டம்? எல்லா நாட்டுக்கும் ஒரு சட்டம் இருக்குது. போதை பொருளை அழிச்சிடணும், உலகத்தில் இருக்கக்கூடாது, அது வந்துடவே கூடாது. அப்படித்தானே ஒரு அரசாங்கம் உண்டாக்கினார்கள். மத்தட்ட தித்த முற்றுப்புள்ளி வைக்கிறோம், போதைக்கு முற்றுப்புள்ளி என்றாங்க மஹிந்த ராஜபக்ச டைம்ல. போதைக்கு முற்றுப்புள்ளி. அடுத்த ஆண்டு டேக்ஸ் எடுத்து பார்த்தா அடப்பா இதுக்கு முன்னாடி எவ்வளவு வரி கிடைச்சிச்சோ அதை தாண்டி கிடைச்சிட்டு. நம்ம நாட்டு இன்டெலிஜென்சி சிஐடி கடுமையான வேலை செஞ்ச ஆட்கள் அவங்கெல்லாம். எல்டிடியை பிடிச்சி எங்க கருணாம்மான் இருக்கிறான், எங்க இவன் இருக்கிறான், எங்க அவன் இருக்கிறான் மேலே இருந்து போட்ட ஆட்கள். அப்படிப்பட்டவங்களுக்கு 10,000 இடத்துல இந்த விற்கிறாங்களே, அதாவது தூள் விற்கிறான், ஹெரோயின். ஹெரோயின் அடிக்கிறவனுக்கு காலில் செருப்பு இருக்காது, ஜிபிஎஸ் ட்ரக் பண்ணியா போறான், அவன் கையில் ஃபோன் இருக்காது, அவனுக்கு தெரியும் இங்கே விற்கிறாங்கன்னு, அவனுக்கு தெரியும். அவனுக்கு போய் வேற எந்த டெக்னாலஜியும் தேவையில்லை, போய் வாங்கிட்டு வர்றான். நீங்க கேஸ் போலின்னு கண்டீங்க, கேஸ் இல்லை. பெட்ரோலுக்கு நாங்கள் பல பல கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அடிச்சிட்டு வந்தோம். 20 லிட்டர் 10 லிட்டர் கிடைச்சா இன்னமும் ஒரு தங்க மாலை கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த ஹெரோயின் அடிக்கிறவனுக்கு எப்பயாவது இந்த கோவிட் சீசன்ல டிமாண்டை பார்த்தீங்களா? டிமாண்ட் கண்டிங்கன்னா வாந்தி எடுப்பான், அந்த மூலையில இந்த மூலையில வேகமா நடப்பான். அதுதான் நான் ஒரு தடவை என் லைஃப்ல கண்டிருக்கிறேன். அதாவது அந்த மாதிரி அப்ப நினைச்சேன், ஓ தூள் கொஞ்சம் இதாயிட்டு போல, நோமலா இருந்தான்னு வைங்க, டிமாண்ட் இல்லாம கிடைக்குதுன்னு அர்த்தம். நான் கேட்கிறேன், நம்ம நாட்டில் ஒரு 10,000 இடத்துல விற்கிறான், 10,000 இடத்துல விற்கிறான்னு வைங்க, 10,000 இடத்தை இன்றைக்கே நினைச்ச அரசாங்கம் 10,000 இடத்த முடக்கலாம். படம் காட்டுவாங்க, புடிச்சிட்டாங்க கண்டெய்னரு உள்ளுக்குள்ள இருந்துச்சாமே புடிச்சாங்க. அட நீ பெரிய ஹோல்சேல் எல்லாம் வேணாம், இந்த ரீட்டைலர் இருக்கிறான் பாரு 10,000 பேர் ஒரு பேச்சுக்கு 10,000 முடக்கினு வை, நாளைக்கு எங்க போய் வாங்குவான் ஹோல்சேல் அவன்கிட்டயா? யாரு மேல எடுக்கிறாங்களோ அவங்க வேணாம், இந்த கீழ் மட்டத்தில் உட்கார்ந்து இருக்கிறானே இவன் 10,000 எடுத்து உள்ள போடு, நாளைக்கு ஹெரோயின் தேவைப்பட்ட தியார்ல எங்க போய் எடுப்பாங்க, கம்பால எங்க போய் எடுப்பாங்க? இவைகள் எல்லாம் ஒரு கண்கட்டு வித்தை.
இவர்களுக்கு மேல் பெரிய அளவுக்கு பணப்புழக்கம் நடக்குது. அதனால் இவர்கள் சொல்லுவதும் நம்ம பிள்ளையை காப்பாத்தாது. இவங்க எப்படி இதை கொண்டு வராங்கன்னா, படித்த மட்டத்தில் இருந்து இதுக்கண்டி ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க. எப்படி ஒரு சமுதாயத்துக்கு போதையை கடத்தலாம், எப்படி கொண்டு போய் அதுல மூழ்க வைக்கலாம். இந்த சமூகம் இந்த நாட்டில் மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ஹைப்பர் இன்ஃப்ளேஷன், கடுமையான அதாவது பொருளாதாரத்தில் வந்து பணவீக்கத்தில் உச்சகட்டத்தில் நிற்கிறோம். உலகத்தில் வாழ பயங்கரமான நாடுகள்ல உண்டு என்ன பொருளாதாரத்தில். அப்படிப்பட்ட நாடுல முஸ்லீம்கள் இன்றைக்கும் ஓரளவு மேனேஜ் பண்ணிட்டு போறோம். ஏன்? நமக்கு விலை கூடினா நாங்களும் விலை கூட வைக்கிறோம். நாங்க வர்த்தக சமுதாயம். ஆனா சம்பளத்தில் இருந்தாங்க பாருங்க, அவன் சம்பளம் அதே தான். 1 லட்சம் உள்ளவனுக்கு 1 லட்சம் தான். அன்றைக்கு 1 லட்சம் செலவு இருந்தா இன்னைக்கு 2 லட்சம் செலவு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த சமுதாயத்தை அழிக்கிறதுக்கு பலவிதமா திட்டம் போட்டார்கள். ஆனால் சிம்பிளான திட்டம் என்ன தெரியுமா? படத்தை பார்க்க வச்சா போதும். பாரு, உன் தலைவரை மாத்தி நீ வெளியே வர்ற சிகரெட் ஓடி கஞ்சா ஓடி சிகரெட் ஸ்டார்ட் பண்ணனு வைங்க, அப்புறம் கேஜி ஆகும் ஐஸ் ஆகும், அது சிம்பிளா போயிரும். இளைஞர்கள் என்று சொன்னா அவங்க இந்த காக்கா பாருங்க, இந்த குருவிகள் கூட்டம் கூட்டமா பறக்கும். சில மிருகங்களை விலங்குகளை பார்த்திருப்பீங்க, கூட்டம் கூட்டமா இருக்கு. இளைஞர்கள் அப்படிதான். 40 வயசுல கூட்டம் கூட்டமா போக மாட்டான். 18 வயசுல இங்க இருந்து அங்க போனா 10 பேர், அங்க இருந்து இங்க வந்தா 10 பேர். அந்த 10ல ஒரு தலைவன் இருப்பான். அவன் படத்தை முழுக்க பார்த்துட்டு இப்படி பண்ணுவோமா, அதுக்கு மேல பண்ணாட்டி நீ ஆம்பளையாப்பா, நீ எங்க கன்ஸுக்கு சரி வர மாட்ட, வெளியே போ. இந்த Psychology அவர்களுக்கு தெரியும். இதையெல்லாம் பயன்படுத்தி நம்ம பிள்ளைகளை கவ பார்க்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்ப நாம் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறோம்? இதான் இன்னைக்கு தலைப்பு. இதெல்லாம் நான் சொல்லல, இவங்களை காப்பாத்த ஏழு மண்டா இன்ஷா அல்லாஹ் காப்பாத்தலாம். ஆனால் நாம் ஒவ்வொருவரும் தாயா நிக்கணும். எப்படி காப்பாத்துற என்பதை இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதனால் ஃபர்ஸ்ட் கன்செப்ட் என்னன்னா, இளைஞர்களை இது சாதாரண நமக்கு விளங்குச்சா? எங்க கடைகளில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் ஊர்களில் பார்த்தோம்னா சிகரெட் விற்பாங்க. KFC அவன் விற்கல, பிஸ்ஸா ஹட் விற்கல. நம்ம ஹோட்டலில் கேட்டான் சாப்பிட்ட சிகரெட் இல்லாட்டி வியாபாரம் நடக்காது. 4 பராட்டா போகிறதுக்கு சிகரெட் வேணுமா, கொத்து ரொட்டி விற்க சிகரெட் வேணுமா? அப்படி பிஸ்ஸா ஹட்டில் பிஸ்ஸாவை சாப்பிட்றான், அவன் சிகரெட் விற்கலையே. ஏன்னா அவன் வேணாம்ப்பா கேன்சர் உருவாகுதுன்னு அவன் நிப்பாட்டிருக்கிறான். சிகரெட் வியாபாரம் பண்ணா தைரியமா எடுத்து போடலாம், அது சல்லியா மாறும் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு உள்ளது. எங்க முஸ்லீம் சமுதாயத்துக்குள்ள நாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி எங்க ஊரை ஃபர்ஸ்ட் பார்டர் போட்டு விற்க வேணும். அடாவடித்தனம் பண்ணல, புரிய வச்சு எங்க பிள்ளைகளை கொல்லுவரா, உங்க பிள்ளைய கொல்லலாமா தெரியுமா? மாரகம் ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் பாக்குறீங்களா அந்த போட்டோ எல்லாத்தையும் காட்டி செஞ்சோமா, எதையாவது பண்ணினோமா, 4 பேர்களை அந்த கடைகளை தவா செஞ்சு மாத்தினோமா? அதைகளெல்லாம் ஃபர்ஸ்ட் அந்த லைன்களை நம்ம மாத்தணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் என்ன உங்களுக்கு சொல்ல வருகிறேன்னா, இந்த சஜஷன் போடப்படுகிற நேரம் வீட்டு பக்கத்திலே தெரியுது, ஒரு சிகரெட் விற்கிறாங்க, 4 பேர் குடிக்கிறாங்க, அது என்ன பிரச்சனை, ஒரு நாள் அடிச்சு பார்ப்போமேன்றான். அதுக்குள்ளதான் மெசேஜை வச்சே இருக்கிறான். அடிக்ஷனை உள்ளுக்குள்ள போட்டு அதுக்குள்ள அவனை சிக்க வைக்கிறான். சரி, இன்னொரு ஆய்வு என்ன, இது அரசு ஆய்வு இல்லை, நமக்கு தெரிகிற ஆய்வு. அதிகமாக இன்றைக்கு ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெண்கள் அதிகமாக படிச்சாங்களா இப்போ அதிகமாக படிச்சிருக்கிறாங்களான்னு கேட்டால், ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பெண்கள் தான் ரொம்ப படித்தவங்க. அவங்க தான் பேராசிரியர்கள் அப்படி ஆயினாங்களா? இப்போதான் படிக்கிறாங்க. ஆண்களோ பெண்களோ யாரை கேட்டாலும் அப்போ எஸ்எஸ்சி 8ஆம் ஆண்டு 4ஆம் ஆண்டு 5ஆம் ஆண்டுவாங்க. இப்போ உள்ளவங்களாம் OL A level முடிக்கிறான், அந்த அளவுக்கு படிக்கிறாங்க. ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி டிவோர்ஸ் கூடயா, இப்போ டிவோர்ஸ் கூடயா? எப்பப்பா டிவோர்ஸ் கூட? ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட இப்போ கூடயான்னு பார்த்தீங்கன்னா இப்போதான் கூடன்னுவீங்க. அது எப்படி? படிக்காதவனுக்கு நாகரிகம் தெரியாது, சண்டை பிடிப்பான் ரெண்டு பேரும், ஏதாவது உனக்கு ஒரு ஏதாவது நடந்தாலும் அடிச்சிருமா, படிக்கலப்பா காட்டு மிராண்டி மாதிரி நடப்பான் அப்படின்னு சொல்லுவீங்க. இவங்க படிச்ச ஆட்களாச்சே, இவங்க கணவன் மனைவியா வாழணுமே, எக்கச்சக்கமா பாட புத்தகம் கொடுத்தாங்களே, அவ்வளோ படம், எல்லா படத்திலையும் கணவன் மனைவி தான் தலைப்பு. காதலிப்பது எப்படி, காதலண்டா என்ன, காதல்லே மூழ்குவானே. என்ன ஆச்சரியம்டா, அதை நடிச்ச எவனுமே வாழல, அவ்வளோ பேரும் டிவோர்ஸ். இப்ப என்னண்டா, ஏன் இவ்வளோ டிவோர்ஸ் ஆகுது? ஏன் ஆகுது தெரியுமா? இன்றைக்குள்ள ஒரு ஆம்பளைய போய் தைரியமா ஒரு பெண் பிள்ளைக்கு கொடுக்க இயலாது. ஏன் கொடுக்கல? இவனும் அப்செட்டு. அவக்கு ஒரு சித்தாந்தத்தை கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க? வேர்ல்ட்ல நிறைய சித்தாந்தங்கள் இருக்குது. அந்த சித்தாந்தங்கள் சமூகத்துக்குள்ள கடத்தப்படணும். கடத்தப்பட்டால் தான் பிசினஸ் நடக்கும். சில்ட்ரன் டேன்னு ஒன்று கொண்டாந்து உள்ள போட்டாதான் பிசினஸ் நடக்கும். அதை செலிப்ரேட் பண்றது இப்படித்தான் போட்டாதான் அதை செலிப்ரேட் பண்ணுவான். மதர்ஸ் டே தெரியுமான்னு கேட்பான், 11 11. என்ன சரி ஒன்று போட்டு அதை கலாச்சாரமா மாத்தணும். என்ன பண்றான் தெரியுமா? அதுல நிறைய சித்தாந்தங்கள் இருக்கு. அதை படித்தால் புரியும். ஒரு சமூகம் அழிஞ்சு குட்டிச்சோறு ஆகிரும். நம்ம வீட்டில் அது சாதாரண என்டர்டெயின்மெண்ட். உம்மா சொல்லுவாங்க, ஒரு சின்ன குடும்ப கதை தானேப்பா இது, குடும்ப கதை, ஒரு சித்தாந்தம். அமெரிக்கா அழிஞ்சு குட்டிச்சோறு ஆகுறதுக்கான காரணம் என்ன? ஐரோப்பா. இப்போ உங்களுக்கு உங்க ஃபேமிலி ஆட்கள் இருப்பாங்களே, உங்க யாராவது நண்பர்கள் இருப்பாங்க, ஃபோன் போட்டு கேளுங்க, யூகே சுச்சுவேஷன் எப்படின்னு கேளுங்க. அங்க எப்படி வாழ்றாங்க, ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்த எப்படி லிவிங் டுகெதர். இவரு ரெஸ்டாரண்ட்ல அவர் பில்ல அவர் எடுத்த பர்கருக்கு அவர் பே பண்ணுவார், இவங்க அவங்க எடுத்த பர்கருக்கு அவங்க பே பண்ணுவாங்க. என்னப்பா நடக்குது இது? வீட்டு கூலி அவர் பாதி இவர் பாதி. என்னப்பா நடக்குது? லிவிங் டுகெதர். எங்க ரெண்டு பேருக்கும் வாழ முடியுது, இப்ப வாழ்றோம், வாழ விருப்பம் இல்லை, நீங்க போங்க நான் போறேன்றான். அப்படி கண்டுபிடிச்சிங்களா?
ஏன் மனிதன் ரெண்டு பேர் எப்படி வாழ்வது என்ற பிரச்சனை, வாழ முடியல, கல்யாணமே வேணான்றான். ஏன்னா முடிக்கிறவன்லாம் டிவோர்ஸும் சண்டையும். படித்தவனால் ஏன் முடியலன்னு கேட்டா ஒரு சித்தாந்தத்தை கையில் எடுத்தார்கள். அந்த சித்தாந்தம் முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக எடுத்தாங்களோ தெரியல, அழிஞ்சு குட்டிச்சோறு ஆயினாங்க. என்ன சித்தாந்தம்? எங்க பெண்களை பார்த்து கேட்டாங்க, உங்களை அடக்குமுறை செய்யறாங்களா? கருப்பு கருப்பா உடுப்பாட்டி உங்களை வச்சிருக்கிறாங்களா? உங்களுக்கு என்ன ஃப்ரீடம் இல்லையா? ட்ரெஸ் சுதந்திரம் இல்லையா? இதான் ட்ரெஸ் பாரு, இதுதான் ஃபேஷன், ஃபேஷன் ஷோ. எதுக்கு இதுதான் இப்படித்தான் உடுக்கணும். இவ்வளவு லட்சம் செலவழிச்சு 4 பொம்பளைய கூட்டிட்டு வந்து ஆட இதாக்க வச்சு ஏன் சல்லி கொடுக்குறான்? அட இந்த உடுப்பு தான் அப்படி, இதுதான் அடுத்த மாடல், இப்படிதான் உடுக்கணும். அப்பதான் வெக்கத்தை விட்டு ஓ இவ்வளோ பெரிய செலிப்ரேட் பண்ணி இப்படி உடுக்கலாமோ, அப்ப கையெல்லாம் கொடுத்துருவோம், இங்க பிச்சு உடுப்போம் அப்படின்னு முடிவுக்கு வருவான். இது வந்து செய்யறதுக்கு படங்களுக்கு கொடுப்பான், பெரிய அமௌண்ட் கொடுப்பான். எப்படி கொடுப்பான் தெரியுமா? கணவன் மனைவி ரெண்டு பேரும் வாழ்றதுக்கு நிறைய சித்தாந்தங்கள் தேவை. அந்த சித்தாந்தங்களை இஸ்லாம் சொல்லுது. அதுல ரொம்ப முக்கியமான சித்தாந்தம் என்ன? கணவன் தலைவர், மனைவி வந்து அந்த வீட்டில் அவங்க தான், அவங்க ராணி, ஒரு ராஜா. இதுதான் சித்தாந்தம். அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் ஆண்கள். இதுதான் இஸ்லாம் சொல்ற சித்தாந்தம். அதனால நான் அடிக்கடி சொல்லிக்கிறேன், பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசல் ஒழுங்கா இயங்கணும்டா ஒரு தலைவர் வேணும். ஸ்கூல் ஒழுங்கா இயங்கணும்டா பிரின்சிபல் வேணும். இல்லப்போ ஸ்கூலுக்கு பிரின்சிபல் தேவையில்லண்டா ஒரு டீச்சர் 1 மணிக்கு போவான், ஒரு டீச்சர் 10 மணிக்கு போயிடுவாங்க, இன்னொரு டீச்சர் வரவே மாட்டாங்க. யார் என்கிட்ட கேட்க? பிள்ளைகள் அங்கங்க போயிரும். இல்லப்பா ஸ்கூலுக்கு ஒரு பிரின்சிபல் வேணும். பள்ளிவாசல்ல ஜும்மா நாள் இந்த மிம்பர்ல இந்த பக்கம் ஒரு மௌலவி, அந்த பக்கம் இன்னொரு மௌலவி, இந்த ஒரு பக்கம் இன்னொரு மௌலவி. ஏன் தலைவர் 4 பேராச்சு? தலைவர் ஒரு ஆளா இருக்கணும். இது பேசிக் கன்செப்ட். எங்க போனாலும் 5 பேர் உட்கார்ந்த ஒரு ஆள் தலைவர், 10 பேர் உட்கார்ந்த ஒரு ஆள் தலைவர். நானா நீயான்னு போட்டி வந்துட்டு குட்டிச்சோறு ஆயிரும் அர்த்தம். என்ன கொடுத்தாங்க தெரியுமா? வீட்டுல ஜனாதிபதி வேணும் நாட்டுக்கு, எல்லாத்துக்கும் தலைமை வேணுமா. ஆனா வீட்டுல தலைவர் வேணும்னு ஒரு காலம் இருந்துச்சு. தலைவர் வந்தா வீட்டுக்குள்ள அப்படி ஒரு காலம் இருந்துச்சு. இந்த படங்கள் என்ன கொடுத்தது தெரியுமா? தலைவரா, ஆம்பளையா, அவருக்கு என்ன மரியாதை? வாப்போ ரெண்டு பேரும் அப்படி பேசுங்க, அப்படிதான் படம் சொல்லி கொடுக்கும். நீ தள்ளு, அவர் புடி, என்னமோ பண்ணு. இப்படி சொல்லி கொடுத்தா என்ன சமத்துவம்? ஆணும் பெண்ணும் சமன். உனக்கு ஆண்மா இருக்கு, எங்களுக்கு ஆண்மா இருக்குது, அது என்ன பெண்களை கீழாக்குறது? அது வேற விதமா கொண்டு வந்து நுழைக்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா? இந்த சித்தாந்தத்தை புரிஞ்சாதான் இதுல இருந்து விலகலாம், உங்க பிள்ளைய கைட் பண்ணலாம். அதனால் தான் நான் சம்பவங்களை சொல்லாமல் நெஜம் சித்தாந்தத்தை சொல்கிறேன். கவனமா புரிங்க. இது சாதாரண படம் தானே உங்களுக்கு, இது சாதாரண படம். இது உலகத்தை அழிக்கிற மகா பெரும் நஞ்சு. வீட்டு பக்கத்துல கூட வரக்கூடாது. அது என்ன சித்தாந்தத்தை உள்ள போட்டா, ஆணும் பெண்ணும் சமணன்னு போட்டாச்சு. இது திரும்ப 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 கொடுப்பான். இந்த குஷ்பு இருக்கிறா பாருங்க, அவதான் இந்த ஆணான் திருமணம் பெண் பெண் திருமணம் நடக்கணும்னு சொல்ற நேரம் பேரணி போனாங்க இந்தியாவில். அமெரிக்காவில் சட்டையாப்புல சரின்னு கொடுத்த உடனே இவன் தான் முன்னுக்கு நிற்கிறான். அப்ப அதனால இந்த நடிகைகள் எல்லாம் பசுந்த வாங்கி வைப்பான். சித்தாந்தத்தை கொடுக்கணுமா வாங்கிடுவான். சல்மான் ருஷ்டி யார்? தஸ்லிமா நஸ்ரீன். சித்தாந்தத்தை விதைக்கணுமா? கற்பப்பை சுதந்திரம் வேணும். தஸ்லிமா நஸ்ரீன் எவ்வளவு உனக்கு வேணும்? எத்தனை கோடி வேணும்? இஸ்லாத்தை உடைக்கணுமா? அவரை ராஜ மரியாதை கொடுத்து உட்கார. சூப்பர், நீ என்னமோ பெரிய தத்துவத்தை சொல்லிட்டாங்க, சந்திர மண்டலத்தில் போய் ஊடு கட்டுறது எப்படின்னு சொல்லிட்டாங்க. கற்பப்பை சுதந்திரம் வேணுமா தஸ்லிமா நஸ்ரீன்? ஆண்கள் 4 முடிக்கல மாதிரி பெண்களுக்கு 4 வேணுமெண்டா. இந்த ஒன்று தான் உலகத்துக்கே தஸ்லிமா நஸ்ரீனை கொண்டு போய் வச்சுட்டான். இப்படித்தான் விலை கொடுத்து வாங்குவான்கள். அவைகளை எல்லாம் சமுதாயத்துக்குள்ள போடுவான். தஸ்லிமா நஸ்ரீன் உங்களுக்கு கோபம் வரும், சல்மான் ருஷ்டி தான் கோபம் வரும். குர்ஆனை பார்த்து சாத்தானிய வசனம்டா. ரஜினிகாந்த் கோபம் வராது உங்களுக்கு. அட அதே வேலை பண்றவன் இவன், அதே அருவருப்பு வரும். பன்றி இறைச்சி எப்படி அருவருப்பாக காட்டி வெறுக்க வச்சுங்களோ, இந்த கூத்தாடிகளை நீங்க அப்படி காட்டினீங்களா? எங்க நாட்டை நான் பார்த்தேன், வெளிநாடுகள்லையும் பன்றி இறைச்சி ஹராம் தான், எல்லா நாட்டிலையும் ஹராம் தான். ஆனா எங்க நாட்டுல மாதிரி பார்க்கல. ஏன்னா ஹராம் வேற, அருவருப்பு வேற. ஹராம் தான், ஹராத்துல இந்த டவுட்டும் இல்லை. நம்ம அருவருப்பையும் சேர்த்து போட்டிருக்கிறாங்க சின்னத்துல இருந்து. அதனால பன்றி இறைச்சி கண்ணோன்னு வைங்க வாந்தி வந்துடும், எங்கேயும் ஓடிடுவோம். அப்படி யாருமே, அதாவது அவ்வளவு டீப்பா போடப்பட்டிருக்குது. அந்த மாதிரி கூத்தாடிகளை போடப்பட்டிருந்தால் கண்ணு முன்னாடி இந்த கூத்தாடிகளை பார்த்து காரி துப்பிருப்போம். என்ன சித்தாந்தத்தை உள்ள கொண்டு போய் போட்டாங்க? ஆணும் பெண்ணும் சமரண்டு போட்டாங்க. இன்றைக்கு ஒரு 50 ஆண்டுகளுக்கு 35 ஆண்டுகளுக்கு முன்னாடி வீட்டில் 10 புள்ள, வாப்பா வரும் வரைக்கும் உம்மா இருப்பா. வந்துட்டாருண்டா பிள்ளைகளை எல்லாம் இது பண்ணிட்டு இப்பதான் டயர்டில் வந்தாரு, சாப்பாடை வச்சுட்டு அவன் உட்காருவா, சாப்பிடுங்க என்ன வேணும், அவரை ஆறுதல் படுத்துவா. வீட்டுக்கு வந்த டயர்டான மாப்பிள்ளையை கண்ணியப்படுத்துவான், அவன் கல்பு குளிர்ந்து போயிரும். இதுக்கு சொல்லுவாங்க சுப்ப ஈகோண்டுவாங்க ஆம்பளைக்கு. Psychology யில் பேசினா அதை டச் பண்ணிட்டா ஒரு ஆம்பளையை தூக்கி வச்சான்னு வைங்க, அவன் மனைவிக்கு எதுவும் பண்ணுவான். அப்படி ஒரு Psychology இருக்குது. இது அந்த காலத்து மக்கள் படிக்கல, அவங்களுக்கு தெரியல. வீட்டில் 8 பிள்ளைக்கு இன்றைக்கு நாளைக்கு சாப்பாடு ஆக்கணும், அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டாந்து பேச வைக்கிறாரு, அவருக்கு கண்ணியம் கொடுக்க கூடாதா? அவருக்கு கொடுக்கணும் என்று வச்சு எல்லாத்தையும் உட்கார வச்சு அப்படித்தான் நடத்தினார்கள். இப்ப என்னாச்சு? கொழும்புல சில பகுதி நல்ல இதான பகுதியில் மாப்பிள்ளை வர்றதுன்னு தெரியா போறதுன்னு தெரியா. சில நேரம் 12 மணிக்கு யார் வருவாரு, இவ தூக்கம் இடையில வந்தாலும் தெரியாது. அப்படி கண்ணியம் இல்லை. இந்த இளைஞர் யுவதிகள் அப்படி பேசி பழக்கம் இல்லை, கட்டுப்படவே மாட்டார்கள். என்று அப்படித்தான் அவர்களுக்கு மீடியா சொல்லிக் கொடுத்தது. அந்த மீடியா அவர்களுக்கு நேரடியா உட்கார வச்சு எப்படி பேசணும் தெரியுமா அப்படி சொல்ல மாட்டாங்க. அவங்க நடிப்பாங்க, இவங்க பார்ப்பாங்க. ஒன்று முடிய ஒன்றை பார்ப்பார்கள். சஜஷன் உள்ள போகும், அவர்கள் அது கேட்ப ஆக்ட் பண்ண ஆரம்பிப்பார்கள். அவர்கள் அந்த கதாநாயகர் மாறி நடக்க ஆரம்பிப்பாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த நஞ்சு வந்து போட்ட உடனே ஓ ஆணும் பெண்ணும் சமந்தானா? இப்போ உள்ள இளைஞர் யுவதிகள் திருமணம் முடிச்சு வந்தா 6 மாசம் வண்டி ஓடுது இல்லை, 6 மாசம் இல்லை, அவ்வளவு பிரச்சனை. என்னப்பா துவா செஞ்சுட்டே இருப்போம், எல்லாம் பிரிஞ்சிடக்கூடாது. ஒரு 8 மாசம் காண்டி போனாதான் ஒரு மாதிரி கல்யாணம் ஷேப் ஆயிட்டு 10 ஒரு வருஷம் போச்சா, ஏன்பா இவ்வளவு பிரிவு? அன்றைக்கு 8 புள்ள 10 புள்ளியோட வாழ இல்லையா? என்ன அட்வான்ஸ் லெவல் முடிச்சு டிகிரி முடிச்சுட்டா வந்தாங்க, இப்ப டிகிரி முடிச்சவனுக்கு ஏறாம இருக்குது. இந்த சித்தாந்தம் அவனுக்கு அறியாமலே அவனுக்குள்ள பூத்தப்பட்டிருக்குது. பொம்பளை எதிர்த்து பேசுறா, அதனால இஸ்லாம் அடிமைன்னு சொல்லல பெண்ணுக்கு. பெருமானாரிடம் ஒருவர் வருகிறார், யார சொல்லலாம், நான் யாரை நேசிக்கணும் உங்களுக்கு தெரிஞ்ச ஹதீஸ், உம்முக்கு உம்மாமா. சும்மா யாரை சொல்லலாம், பிறகு யாரை யாரை சொல்லலாம் நேசிக்கணும்? உம்முக்கு உங்க உம்மாவன். சும்மா யாரை சொல்லலாம், அப்புறம் சொல்லுங்களேன் ஒரு ஆளை. 2 டிப் சொல்லிட்டீங்க, உம்முக்கு உம்மா தாமா, யாரை சொல்லலாம், அதுக்கு பிறகு யாரு? அபுக்கு உங்க வாப்பான்ட்டாங்க. வீட்டுல நேசம் உம்மாக்கு, என் பிள்ளைக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும் உம்மா, அவக்கு தான் நீங்க நிறைய இது பண்ணணும். வீட்டு தலைமைத்துவம் வாப்பாக்கு. இஸ்லாம் பசுந்த பிரிச்சு போடுது. இந்த பள்ளிவாசலுக்கு உங்க பிள்ளைகளை நீங்க ஏன் கூட்டி வரணும் தெரியுமா? இந்த சித்தாந்தங்களை ஊற்ற இடம் இது. இந்த நிகழ்வுகள் மாறி நிகழ்வுகள் இது மாதிரி ஊட்டும். காதால் கேட்கிறவர்கள், பெருமானாரை பற்றி படிக்கிறவர்கள், சஹாபாக்களுடைய வாழ்க்கையை படிக்கிறவர்கள், அவர்களுக்குள்ள அது அப்படியே போகும். போனதுக்கு பிறகு அவங்க வாழ்க்கை அது கேட்ப ஆரம்பிக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதனால் நீங்க நினைக்கிறீங்க குடும்ப கதை என்று, அது பார்க்க குடும்ப கதை. உள்ளக்குள்ள போடுறது எல்லாம் இன்ஜெக்ஷன் பண்றான், இன்ஜெக்ட் பண்றான், நஞ்சை கொண்டு வந்து உள்ள போட்டான். அதனால் சொல்லுகிறேன் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் சித்தாந்தம். இப்ப என்ன பண்றது? இத மாதிரி எக்கச்சக்கமா சொல்லிட்டு போலாம். இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இதுக்குள்ள அவங்க ஒன்றன் போட்டுட்டாங்கன்னு வைங்க, சித்தாந்தத்தை வடிச்சிட்டாங்கன்னா உள்ள போறதுக்குரிய களத்தை பார்த்து அந்த களத்துக்குள்ளால போட்டுருவாங்க. இப்போ உங்க புள்ள மாட்டிரும். இப்ப என்ன பண்றது? இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்து நம்ம இளைஞர்களை எப்படி காப்பாத்துறது? இதுதான் அடிப்படை.